Hello everyone, I am Bharat. I am your English friend. I am your English Nanban. How do I take my English to the next level? அப்படின்னு நிறைய பேருக்கு திரும்ப திரும்ப இந்த கொஸ்டின் தான் எழும்பிட்டே இருக்கு. இப்போது ஒரு பிகினராக இருக்கிறாங்க. பிகினர் ரொம்ப பேசிக்காக அவங்கள பற்றி செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கறதுக்கு தெரியும். அதை தவிர்த்து வேற எந்த விஷயமும் அவங்களால பேச முடியாது. இல்லை ஒரு ஆவரேஜ் ஸ்பீக்கர், இல்லைன்னா வந்து ஒரு அட்வான்ஸ் ஸ்பீக்கர், அதாவது ஃப்ளூயன்ட் ஸ்பீக்கர், இந்த மாதிரி நிறைய ஸ்டேஜ் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு பிகினர், நான் ஒரு இன்டர்மீடியேட், அட்வான்ஸ் இன்டர்மீடியேட், ஒரு ஆவரேஜ் ஸ்பீக்கர், ஒரு அட்வான்ஸ் ஸ்பீக்கர், ஃப்ளூயன்ட் ஸ்பீக்கர் அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து கேட்டகரியாக நம்ம எல்லாரையும் அதை ஒரு மாதிரி நம்ம பிரித்து வைக்கலாம். இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பிகினர் என்ன நினைக்கிறாரு? I wish I could speak English like them. நான் அவங்கள மாதிரி பேசணும்னு விரும்புகிறேன். அது எல்லாருடைய விருப்பம். அடுத்த லெவல், நான் ஒரு நேட்டிவ் இங்கிலீஷ் ஸ்பீக்கர் மாதிரி பேசணும்னு ஒரு ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறவர், நல்ல நியூட்ரல் ஆக்சென்ட் இருந்தாலும் நான் யூகே ஆக்சென்ட்டில் பேசணும்னு நினைக்கலாம். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவங்க அடுத்த லெவல் போகிறதுக்கான முயற்சியில் எல்லாருமே ஈடுபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இங்கே ப்ளீஸ் லிசன் கேர்ஃபுல்லி. இதில் வந்து நான் சொல்கிறது ஒரு சில விஷயங்கள் தான். ஆனால் இது ஜென்யூனாக எக்ஸிக்யூட் பண்ணி ப்ராக்டிக்கலாக இதனால் நிறைய பெனிஃபிட் எனக்கு பர்சனலாக இருந்திருக்கு, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, ஒரு பிகினராக இருக்கிறவருக்கு ஒரு 200 இங்கிலீஷ் வேர்ட்ஸ் அவர் பயன்படுத்துகிறாரு, அவருக்கு தெரியும் கூட. ஒரு ஆவரேஜ் ஸ்பீக்கராக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 750 இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து அவருக்கு தெரியும். அவரும் அதை ஒரு இன்டென்சிவாக பயன்படுத்த முயற்சி பண்ணுறாரு. ஒரு நல்ல அட்வான்ஸ் ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிற ஒரு 1500 வேர்ட்ஸை அவர் வந்து பயன்படுத்தி அவருடைய இங்கிலீஷை அவர் பேசுகிறாரு. ஸோ இங்கே என்ன நீங்கள் கவனிச்சிங்கன்னா, இந்த பிகினர், அந்த ஆவரேஜ் லெவல், ஃப்ளூவெண்ட்டாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் இடையில எந்த விஷயம் மாறுபடுது, எது வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான இங்கிலீஷ் வார்த்தைகள், அதாவது வொக்காபுலரி நிறைய தெரிஞ்சிருக்கிறவரே இங்கே மாஸ்டர் ஆகிறார். வொக்காபுலரி அதிகமாக தெரிஞ்சிருந்தா எப்படி சார் அவர் ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறார் அப்படின்னா, நீங்கள் நேச்சுரல் ஃப்ளோவில் பேசிகிட்டு இருக்கப்போ உங்கள் பிரெயின், உங்கள் மைண்டு வேர்ட்ஸை சர்ச் பண்ணும். அடுத்து என்ன போட்டு பேசலாம், அடுத்து என்ன வேணும், அடுத்து என்ன வேணும்னு சொல்லி. ஸோ இந்த இடத்துல என்ன ஆயிடுதுன்னா, அதிகமான இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தெரிஞ்சவர் நேச்சுரல் ஃப்ளோவில் ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறார். ஓகேங்களா? அதாவது இந்த வீடியோவுடைய நோக்கம், make your vocabulary bank richer, make your vocabulary bank bigger. நீங்கள் வெக்காபுலரியை அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புது புது இங்கிலீஷ் வேர்ட்ஸ் அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் நிச்சயமாக குறையும், இல்லாமலே போயிடும். இல்லை அப்படின்னா you may get ஸ்டக்குங்க. டெஃபினட்டாக ஒரு ஃப்ளோவில் பேசுகிறதுக்கு அதிகமான வார்த்தைகள் தெரியாதது ஒரு காரணமே. அதை சரி பண்ணணும்னா என்னுடைய தனிப்பட்ட நான் பயிற்சி பண்ண எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன். இது எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எங்கள் ஃபேக்கல்ட்டிஸ் நிறைய கொடுத்து நிறைய சேஞ்சஸ் பார்த்துருக்காங்க. 10 டேஸ்க்குங்க ஒரு சின்ன 40 பேஜஸ் நோட்டு வாங்கிக்கோங்க. 30 டேஸ்க்கு ஒரு நாளைக்கு 10 வேர்ட்ஸுங்க, 10 வார்த்தைகள் ப்ளஸ் அதனுடைய அர்த்தம். இதை மாத்திரம் டெய்லியும் ஒரு 10 வேர்ட்ஸ் நைட் தூங்குறப்போ இல்லைன்னா மார்னிங். இதை நீங்கள் மறக்காமல் செஞ்சுட்டே வந்தால் 30 டேஸில் 30 நாளில் என்ன ஆகுது, நீங்கள் 300 அடிஷ்னலாக 300 வார்த்தைகள் புதுசாக தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போது அப் லெவல் ஆகுறீங்களா? இந்த பிகினர்லேருந்து அடுத்த லெவல் போயிடுறீங்களா? ஸோ இதை மட்டும் செஞ்சாலே போதும், ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு ஈஸியாக போயிடலாம். ஸோ என்னையை பொறுத்தவரை நீங்கள் இங்கிலீஷில் பேசணும், நெக்ஸ்ட் லெவல் போகணும், நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்ற அந்த கேள்விக்கான பதில் எங்கே இருக்குன்னா அதிக வெக்காபுலரி தெரிஞ்சுக்கிறதுனால மட்டுமே. இப்போ இங்கே நான் வந்து எப்படி சார் 10 வேர்ட்ஸ்னால், இப்போ இங்கே ஒரு 10 வேர்ட்ஸ் நான் போட்டிருக்கேன் பாருங்களேன். இந்த 10 வேர்ட்ஸ், இந்த வேர்ட்ஸ்க்கு இதுதான் அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜ்லேயும் டெய்லியும் நம்ம டிக்ஷனரி ஓப்பன் பண்ணி இல்லை ஃபோனில் கூகுள்கிட்ட கேட்டு இந்த வேர்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்கள் எழுதுகிறப்போ, வாசிக்கிறது இல்லை, நீங்கள் கையில் எழுதுகிறப்போ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக உள்ள ரெஜிஸ்டர் ஆகும்.
இந்த 10 வேர்ட்ஸ் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்டர்பிரனர், அதாவது தொழில் முனைவோர், தொழிலதிபர், ஓனர், முதலாளி, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நாம் உபயோகப்படுத்துறதுக்காக நம்ம எழுதுகிறப்போ அது ஸ்ட்ராங்காக நமக்கு ரிஜிஸ்டர் ஆகுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா cumulative of so many ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய விஷயங்கள் ஒன்றா சேர்ந்து, அதாவது படிப்படியாக ஒன்றா சேர்ந்து மொத்தமாக சேருது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம குமுலேட்டிவ்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆர்டிகுலேட் அப்படின்னு சொல்லுவோம். அவர் வந்து அவருடைய கருத்தை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போனார் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அதை வந்து நாம் ஆர்டிகுலேட் அப்படின்னு சொல்லுவோம். ப்ரெஷருன்றது அன்றாட நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை. ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, அழுத்தம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது. நெசசிட்டி, இதனுடைய அவசியம், இதனுடைய தேவை, இது மிக அவசியம், ரொம்ப தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு நெசசிட்டி அப்படின்றத நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஸ்வீட் டாக், இது வந்து இனிமையாக பேசுகிறாரு பார்த்தீங்களா, அவர் வந்து எவ்வளோ இனிமையாக பேசுகிறாரு அப்படின்றதுக்கு வந்து நம்ம ஸ்வீட் டாக் அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணுறோம். மிஸ்டீரியஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன மிஸ்டரி, என்ன இதில் ஏதோ மர்மம் இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லைங்களா? அதை தான் வந்து நம்ம மிஸ்டீரியஸ்ன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அடுத்து ஹிடன். இந்த பொருள் வாங்குறப்போ இந்த ஹிடன் சார்ஜஸ்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? மறைக்கப்பட்ட, அதாவது நமக்கு தெரியாமல் பிளைண்ட் ஸ்பாட்டில் ஏதாவது ஒன்று நமக்கு தெரியாமல் உள்ளே சேர்த்துருப்பாங்க, அந்த விஷயத்த சொல்லுவோம். எந்தூசியாசம், அந்த குழந்தை எவ்வளோ எந்தூசியாஸ்டிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? உற்சாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அப்நார்மாலிட்டி, அதாவது நார்மலாக இருக்கிற மாதிரி இல்லை, இது வந்து ஒரு அசாதாரணமான ஒரு குழந்தை, ஒரு அசாதாரணமான விஷயத்தை கூட எளிமையாக செய்யக்கூடிய அப்நார்மலாக வந்து பிஹேவ் பண்ணுறக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்ற இடத்துல இது பயன்படும். ஸோ இந்த மாதிரி டெய்லியும் 10 வேர்ட்ஸ் எழுதி அதனுடைய தமிழ் மீனிங்ஸை எழுதினப்போ நம்ம கையால் எழுதுகிறப்போ நமக்கு ஸ்ட்ராங்காக ரிஜிஸ்டர் ஆகும். அதை நம்ம கொஞ்சம் இன்டென்சிவாக பேசுகிற இடத்துல உபயோகப்படுத்துறதுக்கு முழு முயற்சி எடுத்து நாம் இந்த மாதிரி 30 நாள் செய்யணும் அப்படின்றத நான் இதில் சொல்லியிருக்கேன்.
ஸோ இதை வந்து நீங்கள் 30 டேஸ்க்கு செஞ்சு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும். ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு அனுப்புங்க. யாராவது டெஃபினட்டாக நீங்கள் 10 நாள் செஞ்சுட்டு அதை செய்யாமல் விடக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கூட என்னுடைய ரெக்வஸ்ட் என்னென்னா 30 டேஸ்க்கு மட்டும் செய்யுங்க. ஃபென்ஸில் இருந்து, அதாவது அந்த செவர் வால்ல இருந்து இந்த பக்கம் குதிச்சிடுங்க, இல்லை அந்த பக்கம் குதிச்சிடுங்க. செய்ய ஆரம்பித்தா முடிக்கணும். அச்சீவர்ஸ் எல்லாமே குட் ஃபினிஷர்ஸுங்க, இதில் எந்த மாற்றமும் இல்லை. இல்லை அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கூட ஆரம்பிங்க. 10 நாள் செஞ்சுட்டு நம்ம வந்து இதை இது பண்ணவே வேண்டாம். ஸோ நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க டெஃபினட்டாக இதை 30 நாள் செஞ்சு அவங்களுடைய லெவலை வந்து அப் லெவல் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாக உபயோகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் லைக் கொடுத்தீங்கன்னு சொன்னால் எனக்கு என்னென்னா நிறைய லைக்ஸ் வரப்போ எனக்கு என்ன தோணுன்னா, சரி நிறைய வீடியோஸ் பண்ண சொல்லி நம்மளை என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Till then bye from Bharath. Bye.